ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தமிழும் சரஸ்வதி சீரியலில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக Review பார்க்கலாம். தமிழ் வந்து சரஸ்வதியை பார்க்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அவங்க மைண்டை சேஞ்ச் பண்ணுறதுக்காக. அங்கே விளையாடிட்டு இருக்கிற குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு சரஸ்வதி ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. அங்கே ஒருத்தவங்க சரஸ்வதியை பார்த்துட்டு உங்கள் வயிறு பெருசாக இருக்குது, உங்களுக்கு பொம்பளை பிள்ளை தான் பிறக்கும் சொல்லிட்டு போகிறாங்க. தமிழ் ரொம்ப ஹாப்பியாகிறாரு. அப்போ பார்க்கில் இருக்கிற ரெண்டு கான்ஸ்டபிளை பார்த்து சரஸ்வதி பயப்படுறாங்க. விடுமையில் எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கன்னு தமிழ் வந்து சரஸ்வதிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அப்புறம் நார்மலாகிடுறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வீட்டு ஞாபகம் வந்துடுச்சு அப்படின்னு சரஸ்வதி சொல்கிறாங்க. சரஸ்வதி பார்க்கில் உட்காந்துட்டு இருக்கும்போது பாட்டியோட குரல் கேட்குது. தமிழ் நீங்கள் தானே மிமிக்ரி பண்ணுறீங்க, நான் தான் பண்ணுவேன், இப்போ நீங்கள் பண்ணுறீங்களாங்கிறாங்க. அப்போ திடீர்னு பாட்டி வந்து சரஸ்வதி முன்னாடி வராங்க. அவங்கள பார்த்த உடனே சரஸ்வதி ரொம்பவே ஹாப்பியாக வராங்க. இவ்வளோ நாள் என்னை பார்க்காமலே இருந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சண்டை போடுறாங்க. உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க சொன்ன நாள்லேருந்து வீட்டில் யாருக்கிட்டையுமே சந்தோஷமே இல்லைம்மா, இப்போ தான் கொஞ்சம் நாங்கள் நிம்மதியாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே இனிமேல் நல்லபடியாக நடக்கும்னு சரஸ்வதிக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. பாட்டியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே பாட்டியை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நமச்சி இருந்துட்டு என்னம்மா போகும்போது அமாவாசை மாதிரி போனேன், இப்போ பௌர்ணமி மாதிரி பிரைட்டாக வந்திருக்கேன்னு கேட்குறாரு. பாட்டியை பார்த்தோன்னே என்னோடய கவலை எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சரஸ்வதி சொல்கிறாங்க. இந்த ஐடியாவை கொடுத்ததே அம்மா தான் சொல்கிறாங்க. அதுக்கு கோதை இருந்துட்டு ஆமாம்மா உங்கள் வீட்டாளுங்களை பார்க்கணுன்னு உனக்கும் ஆசை இருக்கும், அதனால் நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கோதை பாட்டிக்கிட்ட அவங்க அப்பா அம்மாவையும் வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி இருந்துட்டு வளைகாப்புலாம் இருக்குல்ல, வந்து போயிட்டு தானே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை இப்போவே பண்ணிடலாமே நமச்சி சொல்கிறாரு. இல்லைடா அதெல்லாம் 8 மாதம் முடிஞ்சால் பண்ணணும் நடேசன் சொல்கிறாரு. கார்த்தி இருந்துட்டு அவங்களுக்கு ஒரு லெட்ரு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க வசுந்தரா கிட்ட. ஐயோ மறந்துட்டேங்கிறாங்க வசுந்தரா. என்னன்னு கேட்கும்போது சரஸ்வதிக்கு எக்ஸாமுக்கு லெட்ரு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரஸ்வதி வந்துட்டு ஆமாம் இந்த மாதத்துலேருந்து தான் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, இருந்த பிரச்சனைலாம் அதை மறந்துட்டேன்னு சொல்கிறாங்க. முன்னெல்லாம் அவங்க அப்பா அம்மா உன்னை படி படின்னு டார்ச்சர் பண்ணுவாங்க, இப்போ நீ ஆர்வம் படிக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்ட்டு பாட்டி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் தமிழும் சரஸ்வதியும் ரூமில் ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது சரஸ்வதி ஜெயிலில் எனக்கு ஒரே துணையாக இருந்தால் நம்ம குழந்த தான், அதுக்கிட்ட தான் நான் பேசிகிட்டு இருப்பேன்னு சொல்கிறாங்க. தமிழும் குழந்தைக்கிட்ட பேசுகிறாரு ஹாப்பியாக. இனிமேல் நான் உன்னையும் உங்கள் அம்மாவையும் தனியாக விட மாட்டேன், நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கிட்ட பேசுகிறாரு. அடுத்த சீனில் சரஸ்வதி எக்ஸாம் எழுதுறதுக்கு ரெடி ஆகிட்டு வராங்க. அப்போ வந்து நடேசன் சொல்கிறாரு, உனக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றணும்னு சரஸ்வதி வந்து விடாப்பிடியாக நின்று ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் நானும் கொஞ்சம் வந்து பிடிவாதமாக இருந்துட்டேன், படித்த பொண்ணு தான் வேணும், அதை நினச்சா எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குன்னு கோதை சொல்கிறாங்க. நடேசன் படிக்கிறதால மட்டும் எல்லா பண்பும் வந்துடும் சொல்லிட முடியாது, நம்ம மாப்பிள்ளை இருக்கானே எல்லா அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு அப்படின்ட்டு சொல்கிறாரு. அது கார்த்தி இருந்துட்டு அதுக்காக படிப்பு முக்கியம்லாம் சொல்ல முடியாதுப்பான்னு சொல்கிறாங்க. தமிழ் ஆமாம்ப்பா கண்டிப்பாக படிக்கணும், இப்போ நாளைக்கு என் குழந்தை பிறக்கும்போது 2 பேருமே படிக்கலைன்னா நானும் படிக்க மாட்டேன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரஸ்வதி இருந்துட்டு அப்படி சொன்னால் நான் அடிச்சிடுவேன்னு சொல்கிறாங்க. வசுந்தரா என் குழந்தைய நீங்கள் அடிச்சிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க. ரொம்ப சோகமாகவே போயிட்டு இருந்தால் நம்ம தமிழும் சரஸ்வதி சீரியல் இப்போ தான் கொஞ்சம் பாசிட்டிவாக போக ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி போனால் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.